ஓ நிக்கியா எல்லாம் போட்டோ எடு.
அங்கே தான் முதல் போய் அங்கே தான் ஆரம்பிக்கும்.
என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த போட்டோ எடு.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் செங்கோட்டை மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளியின் சார்பாக உங்களிடத்துல
ஆஃபீஸ்
குர்ஆனிலிருந்து சில செய்திகளையும்
உள்ள தள்ளுங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் இருந்து சில செய்திகளையும் உங்களிடத்துல சொல்வதற்காக வேண்டி வந்திருக்கிறோம்.
சுத்திப்ப.
கண்ணியத்திற்குரிய பெரியோர்களை, தாய்மார்களை, இறைவன் நம்மை எல்லாம் படைத்து நமக்கு அல் குர்ஆன் என்ற வேத நூலை கொடுத்திருக்கிறான். இந்த வேத நூலை கொடுத்துட்டு அல்லாஹ் சொன்னா ஹுதல்லில் முத்தகீன். இந்த வேத நூல் எதுக்குன்னு சொன்னா இறையச்சமுள்ளவர்களாக நீங்க வாழணும், அதுக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இறையச்சவாதிகளுக்கு இது முன்னோடியாக இருக்கக்கூடிய வேதம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி தருகிறான். அப்ப இந்த குர்ஆன் வந்து உங்களுக்கு என்ன வழிகாட்டும்னா, இறைவனை பயந்து நல்லவைகளை செய்ய வேண்டும், தீமைகளை தீமைகளை விட்டு விலகி இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை, அதை காட்டுவதற்கு தான் இந்த வேதம் உங்களுக்கு தரப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி தருகிறான். அப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா, இறைவனை பயந்தவனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் இன்னொரு வசனத்துல சொல்கிறான், வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. யார் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கிறாரோ அவருக்கு அவர் கஷ்டத்திலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு பாதையை நாம் கொடுப்போம். வயர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தஸிப். அவர் அறியாத புறத்திலிருந்து அவருக்கு நாம் உணவும் கொடுப்போம். உங்களுடைய கஷ்டத்திலிருந்து வெளியாக்கும். உங்கள் நீங்களே அறியாத அறியாதவாறு அல்லாஹ் உங்களுக்கு உணவளிப்பான் என்று சொல்லி இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி தருகிறார். நிறைய ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, நான் இறைவனை அஞ்சுதான் வாழுதேன், தொழுவுதேன், நோன்பு வைக்கிறேன், குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கேன், ஆனா நான் தான் கஷ்டப்படுதேன், என் வாழ்க்கையில கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் இருக்கு, இந்த பாருங்க, அவனை பாருங்க, இவனை பாருங்க, அவன் தொழவே மாட்டான், நோன்பு வைக்க மாட்டான், அவன் எப்படி வாழ்தான் பாருங்க, அவன் நல்லபடியா இருக்கானே அப்படின்னு சொல்லி நாம நினைக்கின்றோம். பல பேர்கள் புலம்புவதை நீங்கள் பார்க்கிறீர்கள்.
உண்மையிலேயே அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நமக்கு உயர்வை தரும்.
எண்பத்தி மூணு இருக்கும். எண்பத்தி மூணு. அதில் இன்னொன்று எண்பத்தி மூணு.
எப்படி உயர்வை தரும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி இருந்தார்கள்.
எண்பத்தி ஏழு.
அவங்க வந்து வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
நம்பர் சொல்லுங்க.
எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கல்யாணம் முடிச்சாங்க.
எண்பத்தி மூணு வரும்.
அப்ப ரசூலுல்லாஹ் அவங்க வீட்டுக்கு வரும்பொழுது கேட்டாங்க, நீ கல்யாணம் முடிச்சிட்டிய, கன்னி பெண்ணை முடிச்சியா இல்ல விதவை பெண்ணை முடிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, இல்ல யார சொல்லலாம், விதவை பெண்ணை தான் முடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விதவை பெண்களை சர்வ சாதாரணமாக திருமணம் முடிப்பாருங்க. அது ஒரு பெரிய பேசும் பொருளாவெல்லாம் அந்த காலத்துல கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விதவைய ஆரம்ப ஆதர ஆதரிச்சீங்கன்னா அவரும் நானும் சொர்க்கத்தில் ஒன்று போல் இருப்போம் என்று சொல்லி விரல்களை காமிச்சு சொன்னாங்க. அப்ப இவர் சொன்னார், அப்படிதான் நான் விதவை தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நீ ஒரு உன் வயசு தரத்துக்கு உள்ள பிள்ளைய முடிச்சிருந்தேன்னா அதுவும் உன்கிட்ட விளையாடும், நீனும் அதுகிட்ட விளையாடலாம். இந்த மாதிரி ரெண்டு வயசா வயசு உள்ளவங்க ஒத்து போயிருந்தா நல்லா இருக்குமா, நீ அப்படி வயசு உள்ளவங்களை பிடிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னார், இல்லை யாரும் சொல்லலாம், எனக்கு சகோதரிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பொறுப்பு பொறுப்போடு வளர்க்கக்கூடிய, அவங்களுக்கு ஒரு பொறுப்போ நடத்தக்கூடிய ஒரு ஆள் தான் எனக்கு தேவை, அதனால நான் விதவையை முடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப மகர் கொடுப்பதற்கும் அவருக்கு வழி கிடையாது. கன்னி பெண்ணா இருந்தா கூடுதலாக மகர் கொடுக்க வேண்டும், விதவை பெண்ணுங்கும் பொழுது கூடுதலாக மகர் கொடுக்க வேண்டாம். அதனால அவரு விதவை பெண்ணை முடிச்சார். அப்படின்னா இந்த ஹதீஸ் உங்களுக்கு என்ன பாடம் சொல்லுது? அவருக்கு திருமணம் முடிப்பதற்கு கூட அந்த மாதிரியான வசதி இல்லாத ஒரு ஆள், வசதி இல்லாம தான் விதவை பெண்ணை முடிச்சார். அப்படி ஒரு கஷ்டத்துல இருக்கக்கூடியவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்களுடைய வீட்டுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. வந்து இருக்கிறதுக்கு விரிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னார், யாரும் சொல்லலாம், அது எப்படி எங்கள்கிட்ட விரிப்பு இருக்கும், நாங்களே கஷ்டத்துல எல்லாம் இருக்கோம், எங்கள்கிட்ட யாரு விரிப்பு அப்படின்னு சொல்லி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, விரைவில் உங்களிடத்துல மென்பட்டு விரிப்புகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லி தந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை சொல்லிட்டு ரொம்ப காலம் அங்க கடந்து போச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கவெல்லாம் செய்து விட்டார்கள். அதன் பின்பு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா, அவங்களுக்கு உணவு பரிமாறப்படுகிறது. ஒரு தடவை சாப்பிடுறதுக்கு உணவு எப்படி இருக்குன்னா விதவிதமாக இருக்கிறது. இன்னைக்கு நீங்க ஒரு சோறு பல கூட்டுக்கறி யார் வைப்பா? வசதி உள்ளவங்களா இருந்தா இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அப்படி வைப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான உணவு அவருக்கு வைக்கப்பட்ட உடனே அவர் விரிப்பும் பார்த்தாரு. பெரிய பெரிய விரிப்புகள் குசன் மாதிரி மடிச்சு அதை வச்சிருக்கிறாங்க.
அப்ப இதை பார்த்துட்டு என்னை விட்டும் இதை தூர ஒதுக்கி விடு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி இடத்துல சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் வேண்டாம், ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நம்ம எப்படி இருந்தோம், இப்ப இந்த மாதிரியான ஒரு வாழ்வு ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி போய் வந்துருச்சே, ஆனா இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப அவங்களுடைய மனைவி சொன்னாங்க, ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க தானே, இந்த மாதிரியான வாழ்வு உங்களுக்கு வரும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது தானே, அதுதான் என்று நம்ம இடத்துல வந்திருக்கிறது, அதனால நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனை சமாதானப்படுத்தி அந்த விரிப்பில உட்கார வைக்கிறார்கள், அந்த சாப்பாடை சாப்பிட வைக்கிறார்கள். அப்படின்னா இப்ப இவருடைய ஆரம்ப நிலைமை என்ன? சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், ஒரே ஒரு பாய்க்கு கூட வழி இல்லாமல் இருந்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்றைக்கு பல சாப்பாடுகளை ஒரே நேரத்தில் சாப்பிடக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகள், பெரிய பெரிய கட்டடங்களை கட்டி இருந்தார்கள் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான வசதி வாய்ப்புகள் எல்லாம் இவர்களுக்கு கிடைத்தது. இப்ப இவருடைய வாழ்க்கை எப்படி தலைகளா மாறிச்சு அப்படின்னா அவங்களுடைய இரையச்சமுள்ள வாழ்க்கை தான். அப்ப இந்த இரையச்சமுள்ள வாழ்க்கை நம்முடைய நிலைமைகளை மாற்றிவிடும். நாம இன்னைக்கு கஷ்டப்படலாம், அதுலயும் நாம நேர்மையாக இறைவனை பயந்து வாழ்ந்தால் இதே கஷ்டத்தை அல்லாஹ் தொடர்ந்து நமக்கு தருவதில்லை. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறான். எத்தனை நபர்கள் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள், ரோட்டோரம் நடந்து போய் வியாபாரம் பார்த்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு பெரிய பெரிய பில்டிங்குகளை கட்டியிருக்கிறார்கள். அப்படி அல்லாஹ் அவங்க வாழ்க்கையை மாற்றியிருக்கிறான். அப்ப நீங்களும் இறைவனை பயந்து வாழ்ந்தோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கைகளையும் அல்லாஹ் இந்த தரத்தை மாற்றி மிக ஒரு உயர்ந்த தரத்துக்கு தருவான். இதுதான் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய வாக்குறுதி. யார் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கிறாரோ அவர் கஷ்டத்திலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு பாதையை நாம் கொடுப்போம். அவரே அறியாத புறத்தில் அவருக்கு நாம் உணவையும் கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்முடைய வாழ்க்கை இறைவனை பயந்த ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்படியே தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.